வணக்கம், இது Tamiltronics channel. நான் உங்க இப்ராஹிம். Resistor ஒரு பாசிவ் எலக்ட்ரானிக் காம்போனன்ட். எந்த ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கியூட்லயும் Resistor இல்லாம இருக்காது. ஒரு Resistor கரண்ட் லிமிட்டிங் அப்ளிகேஷன்ஸ்க்கு மட்டும் இல்லாம ஆம்பிளிஃபயர்ஸ், அட்டினியூட்டர்ஸ், வோல்டேஜ் டிவைடர்ஸ் மாதிரி பெரும்பாலான எல்லா எலக்ட்ரானிக் சர்க்கியூட்லயும் நம்ம Resistor ஒரு முக்கியமான காம்போனண்டா பார்க்கலாம். டைப் ஆஃப் ரெசிஸ்டர்ஸ்ல முதல்ல நம்ம பார்க்க போறது பிக்சட் ரெசிஸ்டர்ஸ். இந்த டைப் ஆஃப் ரெசிஸ்டரோட வேல்யூ பிக்சடா இருக்கும், நம்மளால சேஞ்ச் பண்ண முடியாது. அதாவது மேனுஃபேக்சரர் ஒரு ஒன் கிலோ Resistance ஒன்று டிசைன் பண்ணிட்டாங்கன்னா அந்த வேல்யூ பிக்சடா இருக்கும், நம்மளால இன்க்ரீஸோ இல்லை டிக்ரீஸோ பண்ண முடியாது. பிக்சட் ரெசிஸ்டர்ஸ்லயும் carbon composition resistor, metal film resistor, wire wound resistor, metal oxide ரெசிஸ்டர்னு நிறைய டைப்ஸ் அவைலபிளா இருக்கு. அடுத்த டைப் வேரியபிள் Resistor. இந்த டைப் ஆஃப் Resistor ஒரு பிக்சட் Resistor மாதிரி இல்லாம இதோட நாப் அட்ஜஸ்ட் பண்ணி ரெசிஸ்டன்ஸோட வேல்யூவை வேரி பண்ண முடியும். இந்த வேரியபிள் ரெசிஸ்டரை சம்டைம்ஸ் பொட்டன்ஷியோமீட்டர் இல்லாட்டி வேரியாக்னு சொல்லுவாங்க. பழைய டிவில வால்யூம் கண்ட்ரோலுக்கு இது மாதிரி வேரியபிள் Resistor தான் யூஸ் பண்ணிருப்பாங்க. Next type non linear resistor. Fixed and variable resistor மாதிரி இல்லாம எக்ஸ்டர்னல் பேராமீட்டர்ஸ் வச்சு Resistor தன்னோட வேல்யூவை வந்து சேஞ்ச் பண்ணிக்கும். அதுல ஒரு டைப் தான் வோல்டேஜ் டிபெண்டன்ட் Resistor, இன் ஷார்ட்ல வேரியஸ்டர்னு சொல்லுவோம். இந்த டைப் ஆஃப் Resistor ஒரு எலக்ட்ரானிக் சர்க்கியூட்ல ஃபியூஸுக்கு பதில் யூஸ் ஆகும். அதாவது இன்புட் வோல்டேஜ் அதிகமா வந்துச்சுன்னா இந்த டைப் ஆஃப் Resistor சர்க்கியூட்டை ஓபன் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணிடும். நான் லீனியர் டைப் ரெசிஸ்டன்ஸ்ல இன்னொரு type light dependent resistor, இன் ஷார்ட்ல எல்டிஆர்னு சொல்லுவோம். இந்த லைட் டிபெண்டன்ட் Resistor எல்டிஆர் ஓட ப்ராப்பர்ட்டியை இதுக்கு மேல படுற லைட்டை பேஸ் பண்ணி இதோட Resistance வேல்யூ மாறிக்கிட்டே இருக்கும். நார்மலா day and night and security சிஸ்டத்துக்கு இந்த டைப் ஆஃப் ரெசிஸ்டன்ஸை அதிகமா யூஸ் பண்ணுவாங்க. ஒரு ரெசிஸ்டரை பிசிக்கலா பார்த்து அதுக்கு மேல பிரிண்ட் ஆயிருக்கிற கலர் கோடை வச்சு அதோடைய வேல்யூவை கண்டுபிடிக்க முடியும். மேக்சிமம் எல்லா ரெசிஸ்டர்லயும் மூணு கலர் பேண்ட் கொடுத்திருப்பாங்க, ஒரு டாலரன்ஸ் பேண்ட் கொடுத்திருப்பாங்க. First two colour band one and band டூன்னு எடுத்துக்கலாம். Third colour multiplier. For இன்ஸ்டன்ட்க்கு இது மாதிரி ஒரு resistor brown, black and red கலரோட இருந்ததுன்னா அதோட வேல்யூ எப்படி கண்டுபிடிக்கலான்றதை பார்ப்போம். டேபிள் ரெஃபர் பண்ணா பிரவுனுக்கு டேபிள் கொடுத்திருக்கிற வேல்யூ ஒன், பிளாக்குக்கு டேபிள் அலாட் பண்ணிருக்கிற வேல்யூ ஜீரோ, ஸோ ஜீரோ போட்டுக்கோங்க. மூணாவதா இருக்கிற ரெட் கலரோடைய டேபிள் வேல்யூ வந்து டூ. ஆனா டூ போடாம தேர்ட் பேண்ட் வந்து மல்டிப்ளேயரா இருக்கிறதுனால டூ ஜீரோஸ் போட்டுக்கோங்க. அப்போ ரிசல்ட் என்ன வரும்னா ஒன் ஜீரோ டூ ஜீரோஸ். இந்த கலர் கோட்ஸோட இருக்கிற ரெசிஸ்டரோட வேல்யூ தௌசண்ட் ஓம்ஸ் இல்லாட்டி ஒன் கிலோ ஓம்ஸ் சொல்லலாம். ஒரு ஒரு பிக்சட் ரெசிஸ்டர்லயும் பிரிண்ட் ஆயிருக்கிற கலரை இந்த கலர் கோடிங் டேபிள்ல சப்ஸ்டியூட் பண்ணி அந்த வேல்யூவை கெட் பண்ணிக்க முடியும். இந்த கலர் கோடிங் டேபிள்ல ஃபுல்லா மெமரைஸ் பண்றதுக்கு ஒரு ஷார்ட்கட் ரைம்ஸ் மெத்தடும் இருக்கு. அதாவது B B Roy Great Britain very good wife. Black zero, அதுக்கப்புறம் வர brown one, red two, orange three, yellow four. Next Great Britain very good wife, green five, blue six, violet seven, grey eight, white nine. So B B Roy Great Britain very good wife இதை ஒரு ரைம்ஸ் மாதிரி வச்சுக்கிட்டு ரெசிஸ்டன்ஸோட கலர் கோடிங் டேபிளை ஈஸியா மெமரைஸ் பண்ணிக்க முடியும். சப்போஸ் ரெசிஸ்டரோட கலர் கோடிங் டேபிளை வச்சு வேல்யூ கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்குன்னு நினைக்கிறவங்க அல்டர்னேட்டா மல்டிமீட்டர் வச்சும் இதோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். மல்டிமீட்டரோட ரெண்டு ப்ரோபையும் ரெசிஸ்டரோட ரெண்டு டெர்மினல கனெக்ட் பண்ணிட்டு மெஷரிங் நாபை அப்ராக்சிமேட்டா ஒரு டுவெண்ட்டி கிலோ ரேஞ்சுக்கு வச்சுட்டீங்கன்னா டுவெண்ட்டி கிலோ வேல்யூ வரைக்கும் இருக்கிற ரெசிஸ்டன்ஸை மல்டிமீட்டர் டிஸ்பிளே பண்ணும். சப்போஸ் வேல்யூ அதிகமா இருக்குன்னா நாபை ஒன் மெகா ஓம் ரேஞ்சுக்கு வச்சுக்கோங்க. இது வரைக்கும் ஒரு Resistance வேல்யூ எப்படிலாம் ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்றத பார்த்தோம். இப்போ ஒரு சர்க்கியூட்ல என்ன ஆப்டான வேல்யூ ரெசிஸ்டன்ஸை யூஸ் பண்ணலாம், அது எப்படி கால்குலேட் பண்ணலான்றதை பார்ப்போம். மேஜரா ஒரு Resistance கரண்ட் லிமிட்டுக்கோ சர்க்கியூட் ப்ரொடெக்ஷனுக்கோ யூஸ் ஆகும். உதாரணத்துக்கு ஒரு நைன் வோல்ட் இல்ல டுவெல் வோல்ட் பேட்டரி கூட எல்இடி நீங்க டைரக்டா கனெக்ட் பண்ணீங்கன்னா அந்த எல்இடி ஃபியூஸ் ஆயிடும். அப்படி எல்இடி ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னா ஒரு ரெசிஸ்டரை சீரிஸ்ல கனெக்ட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படி கனெக்ட் பண்ற ரெசிஸ்டரோட வேல்யூவை R is equal to V by I அப்படின்ற Ohms law ஃபார்முலா வச்சு கால்குலேட் பண்ணலாம்.
ஆர்ன்றது நம்ம கண்டுபிடிக்க போற Resistance, வின்றது அப்ளை பண்ண போற வோல்டேஜ், ஐன்றது அந்த எல்இடியோ இல்லை மோட்டரோ அது எவ்வளோ கரண்ட்டை கன்சியூம் பண்ணும். நம்மக்கிட்ட வோல்டேஜும் கரண்ட்டும் தெரிஞ்சதுன்னா அதோடைய ஆரை கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஆர் அங்கே சப்ஸ்டியூட் பண்ணும்போது அந்த பர்டிகுலர் லோடு வந்து இந்த பர்டிகுலர் வோல்டேஜ்க்கு ப்ரொடெக்டிவாக இருக்கும். இந்த சர்க்கியூட்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் எம்எம் எல்இடி Resistance கூட சீரீஸ்ல கனெக்ட் பண்ணியிருக்கோம். இந்த ஃபைவ் எம்எம் எல்இடி டிப்பிக்கலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன்லேருந்து தேர்ட்டி மில்லியாம்ஸ் வரைக்கும் கரண்ட்டை கன்சியூம் பண்ணும். சேஃபர் சைடுக்கு let us take it of twenty five milliamps அப்படின்னு எடுத்துக்கலாம். நான் அப்ளை பண்ணுற சப்ளை வோல்டேஜ் வந்து D C twelve volt. So V வந்து டுவெல் வோல்ட், கரண்ட் வந்து twenty five into ten power of minus three amps. இப்போ இந்த வேல்யூஸ் எல்லாம் Ohms law அப்ளை பண்ணும்போது R is equal to V by I, V வந்து டுவெல் டிவைடட் பை ஐ வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மில்லி ஆம்ஸ், அதுதான் twenty five into ten power of minus three.
அது ரிசல்ட் வந்து twelve divided by zero point zero two five that is equal to four hundred and eighty ohms. ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா four hundred and eighty ohms மார்க்கெட்டில் கிடைக்காது. ஸோ நியரஸ்ட் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி ஓம்ஸ் இந்தியாவில் ரெகுலராக கிடைக்கும். ஸோ டுவெல் வோல்ட் பேட்டரியை நீங்கள் ஒரு எல்இடி ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபோர் செவன்ட்டி ஓம்ஸ் Resistance போட்டிங்கன்னா அந்த எல்இடி வந்து ப்ரொடெக்டிவாக இருக்கும். இதே வந்து சப்ளை வோல்டேஜ் ஃபைவாக மாறும்போது அப்ராக்சிமேட்டாக அது வந்து ஒரு டூ டுவெண்ட்டி ஓம்ஸ் கிட்ட வரும். கரெக்டான ஒரு Resistance வேல்யூ சர்க்கியூட்ல போடலை அப்படின்னா அது எல்இடியை ஃபியூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் ஷார்ட் சர்க்கியூட் மாதிரி. அதுக்கான ரிசல்ட் தான் இப்போ நம்ம பார்க்கறது, எல்இடி பேர்ன் ஆக ஆரம்பிச்சிடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. Thank you very much.